சோளிங்கர் யோக நரசிம்மர். சோளிங்கர் திவ்ய தேசம் நூற்று எட்டு வைணவ தலங்களில் ஒன்று. அதன் மூலவரான லட்சுமி யோக நரசிம்மர் வீற்றிருக்கும் விசேஷமான யோக நிலைக்காகவே மிகவும் பிரசித்தி பெற்றது. யோகலட்சுமி நரசிம்மர் என்பது மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமான நரசிம்மர் மகாலட்சுமி தேவியை தன் மடியில் அமர்த்தியிருக்கும் வடிவம் ஆகும். பக்தன் பிரகலாதனுக்காக இரண்யகசிபுவை வதம் செய்த பின் உக்கிரம் குறையாத நரசிம்மரை சாந்தப்படுத்த லட்சுமி தேவி மடியில் அமர்ந்து அவரை சீராக்கினார். இதனாலேயே இந்த வடிவம் உக்கிரம் கலந்த சாந்தம் எனப்பட்டு பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் செழிப்பையும் ஒரே நேரத்தில் அருளும் வடிவமாக உள்ளது. சோளிங்கர் புராதன காலத்தில் திருக்கடிகை என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் கடிகை என்றால் ஒரு நாழிகை, சுமார் இருபத்தி நான்கு நிமிடங்கள் என்று பொருள். விஸ்வாமித்திரர் தவம் செய்தபோது நரசிம்மர் ஒரு கடிகை நேரம் மட்டும் விசேஷமாக வந்து யோக பட்டையுடன் தியான நிலையில் அமர்ந்து தரிசனம் அளித்தார். இந்த குறிப்பிட்ட தியான நிலையில் இவரை தரிசிப்பது ஓரிரு வருடங்கள் தவம் செய்த பலனையும் கர்மவினைகள் நீங்கி விரைவான காரிய சித்தியையும் வெற்றி உறுதி செய்யும். குறிப்பாக புதிய வேலை கிடைப்பது, பதவி உயர்வு போன்ற பலன்களை இவர் உடனடியாக அருளக்கூடியவர். துளசி மாலை. விஷ்ணுவின் பிரியத்துக்குரிய துளசியின் கட்டையிலிருந்து நூற்று எட்டு மணிகளுடன் உருவாக்கப்படும் புனித மாலையாகும். துளசி லட்சுமி தேவியின் அம்சமாக கருதப்படுவதால் இந்த மாலையை அணிபவர்கள் எப்போதும் விஷ்ணுவின் அருளின் கீழ் இருப்பதாக நம்பப்படுகிறது. துளசி மாலையை அணிந்து நரசிம்மரின் நாமத்தை ஓம் நரசிம்ஹாய யோகானந்தாய நமக உச்சரித்தவாறு மலை ஏறுவது மனத்தெளிவு, கவனம் ஆகியவற்றைப் பெற உதவுகிறது. துளசியின் அமைதியான அதிர்வலைகள் உடற்சூட்டை குறைத்து, மன அழுத்தத்தை குறைத்து, மலை ஏறும் சிரமத்தை குறைப்பதற்கும் துணை நிற்கின்றன. சோளிங்கர் இருமலைகளின் தரிசன வழிமுறை. இந்த தலத்தில் இரு மலைகள் உள்ளன. பக்தர்கள் முதலில் சின்ன மலையில் உள்ள யோக ஆஞ்சநேயரை வணங்கி ஆரம்பிப்பது மரபு. சுமார் நானூறு படிகள் கொண்ட இந்த சின்ன மலையில் ஆஞ்சநேயர் நரசிம்மரை நோக்கியவாறு யோக நிலையில் அமர்ந்து தியானிக்கிறார். இவரை முதலில் வழிபட்டால் மனத்தெளிவு, புத்தி பலம் மற்றும் தடைகளை நீக்கும் தைரியம் கிடைக்கும். அதன் பிறகு சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிகள் கொண்ட பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரை தரிசிக்க வேண்டும். ஆஞ்சநேயரே விஷ்ணுவின் அருளைப் பெற வழிகாட்டியாக இருப்பதால் இந்த இரண்டு கோயில்களையும் தரிசிப்பதே சோளிங்கர் வழிபாட்டின் முழுமையான பலனாகும்.